துத்திப்பட்டு பகுதியில் சாலை மற்றும் மின்சார வசதிகளை உடனடியாக செய்து கொடுக்க வலியுறுத்தி கிராம மக்கள் சார்பில் சேரும் சகதியுமாக உள்ள சாலையில் நெல் நாற்று நட்டு போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட துத்திப்பட்டு காமராஜர் நகர் பகுதியில் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வீடு கட்டி குடியிருக்கும் மக்கள் சாலை மற்றும் மின்சார வசதி செய்து கொடுக்க வலியுறுத்தி பலமுறை அரசிற்கும் ஆட்சியாளர்களுக்கும் மனு கொடுத்து இருந்த நிலையில் இதுநாள் வரையில் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இதனால் ஒவ்வொரு மழை காலங்களிலும் அங்கு வாழும் மக்கள் மிகுந்த சிரமப்பட்டு வருகின்றனர். குழந்தைகள், பள்ளி மாணவர்கள் என அனைவரும் அந்த சேரும் சகதியுமான உள்ள சாலையில்தான் நடந்து செல்ல வேண்டிய அவலநிலை உள்ளது. அது மட்டுமல்லாமல் இரவு நேரங்களில் கொம்பு வைத்த காட்டு பன்றிகள் அதிக அளவில் வருவதால் நாள்தோறும் அச்சப்பட்டு கொண்டு இருக்கும் நிலையில் தெரு விளக்குகளை அமைத்துக் கொடுக்க கோரிக்கை வைத்தும் அரசு இதுநாள் வரையில் செவி சாய்க்காத காரணத்தினால் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சாலை மற்றும் மின்சார வசதிகளை உடனடியாக செய்து கொடுக்க வலியுறுத்தி கிராம மக்கள் சார்பில் சேரும் சகதியுமாக உள்ள சாலையில் நெல் நாற்று நட்டு போராட்டம் நடத்தினார்கள்.